பெரிய பார்ட்டி தமிழ்நாட்டில் ரெண்டு தான், திமுக அதிமுக தான். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க இதில் பிளவு அதில் பிளவு அதில் அதெல்லாம் ஒன்று, எலெக்ஷன் வந்து அதெல்லாம் ஒன்று சேர்ந்துடும். சும்மா எடுத்த உடனே அதெல்லாம் என்னங்க என்ன அரசியல். நான் தான் முதல்ல சொன்னேன், எந்த ஒரு கட்சி தொண்டனும் இப்போ இருக்கிற அதிமுக காரனோ திமுக காரனோ இல்லை கம்யூனிஸ்ட் காரன் யாராக இருந்தாலும் விஜயோடைய கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு சோசியல் மீடியாவில் இல்லை, தமிழ்நாடு முழுக்க ஒரு பரபரப்பு தமிழக வெற்றி கழகம். இந்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரியும், மிஸ்டர் vijay அவர்கள். அவர் திரையுலகத்தில் அவர் கூட நீங்கள் நிறைய பயணம் பண்ணியிருக்கீங்க. அவங்க அப்பா முதற்கொண்டு உங்களுக்கு நல்ல க்ளோஸு. திரையுலகத்தில் திரு vijay அவர்களோட அந்த நடவடிக்கைகள் இப்போ சம் ஒரு போன வாரத்தில் கூட அவரை சின்ன சின்ன அசிங்கமான வார்த்தைகளால் ஒரு தலைவர் விமர்சித்திருந்தார்.
ம்
ஆனால் எல்லாருக்குமே தெரியும் vijay அவர்கள் வந்து ரொம்ப காம் பர்சன், யார்கிட்டையும் அதிகம் பேச மாட்டாருன்னு.
ம்
நீங்கள் vijay அவர்களை ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கீங்க, கூட நடிச்சிருக்கீங்க, மின்சார கண்ணா அண்ட் பத்ரி ரெண்டுலையுமே அவர் கூட கலாய்ச்சி நல்லா க்ளோஸாக பழகிருப்பீங்க. அவரை பற்றி உங்களுடைய கருத்து?
நீங்கள் முதல்ல சொன்னது வந்து என்ன விஜயோடைய மேட்ரு என்னன்னு சொன்னீங்க? பரபரப்பான விஷயம்.
பரபரப்பு.
ராஜாஜி காலத்தில் இருந்த அரசியலில் ஒரு பரபரப்பு தான் காமராஜர். காமராஜருக்கு அப்புறம் வந்த ஒரு பரபரப்பு தான் அண்ணாதுரை அவர்கள்.
அண்ணாதுரை.
அண்ணாதுரைக்கு அப்புறம் வந்த ஒரு பரபரப்பு தான் கலைஞர். அதுக்கப்புறம் வந்த ஒரு பரபரப்பு எம்ஜி ராமச்சந்திரன். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா, இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
இது பரபரப்பு. ஒரு கட்சி தோக்கிறது ஒரு பரபரப்பு, அதே கட்சி மறுபடியும் ஜெயிச்சு வர்றது ஒரு பரபரப்பு. இது இயற்கையாக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மக்களுடைய மனோநிலை பொறுத்து தான். யார் வேணாலும், நீங்களும் கூட நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கலாம். எப்படி ஆரம்பிக்கலாம்? ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்துறதுக்கு உண்டான எல்லா வசதியும் இருந்தால் மட்டுமே செய்ய முடியும். இப்போ இதே vijay அவர்கள் எந்த வசதியுமே இல்லாமல் ஒரு கட்சி ஆரம்பித்தா தலைவராக முடியாது. அவருடைய மெயின் இது வந்து ஃபேன்ஸ், ரசிகர்கள். அப்போ ரசிகர்கள் நம்புறார், நம்ம வந்து ஒரு சமூக சேவை செய்யலாம், அரசியலுக்குள்ளே நுழையலாம் அப்படின்னு அவருடைய இது நல்ல எண்ணம் தான். சமூக சேவை செய்வது தப்பு இல்லை. அது ஒரு அரசியலுக்குள்ளே வந்து தான் செய்யணுங்கிறது அல்ல. ஏன் அரசியலுக்குள்ளே வர்றாங்கன்னா, அந்த போஸ்டில் உட்காரும் பொழுது மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிறது ஈஸி. நம்மளாக போய் ஒருத்தர் போய் பார்த்து இதை செஞ்சு கொடுங்கன்னா அது கஷ்டம். நம்மளாக ஒரு ஆர்டர் போடுறது பெரிய விஷயம். அதுக்காக வர்றது அந்த அரசியல் தலைவர்கள்லாம். பட் அதில் எண்ணங்கள் நல்லா இருக்கணும். விஜயருடைய முயற்சியை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்று மட்டும் சொல்லிடுவேன். இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், இப்போது கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்தார்னா, அவர் சினிமா துறையிலேருந்து வந்து சினிமா துறையில் இருக்கும் பொழுது ரைட்டிங், கதை வசனமெல்லாம் எழுதி படங்கள்லாம் தயாரித்து மேடைகள் பேச்செல்லாம் பேசி, ஆக அவருக்கு சினிமா சம்மந்தப்பட்ட ரசிகர்கள் இருந்தாங்க கலைஞருக்கு. இது இல்லாமல் திராவிட முன்னேற்ற கட்சி இயக்கத்துடைய தொண்டர்கள் சப்போர்ட்டு, இது இல்லாமல் பொதுமக்கள் மூணு சப்போர்ட் இருந்தாலும் சிஎம் ஆனார்.
கட்சி இயக்கம் வேற தானே.
அதே பாலிசி எம்ஜிஆர் அவர்கள், ரசிகர்கள் ஒரு பக்கம், தொண்டர்கள் ஒரு பக்கம், பொதுமக்கள் ஒரு பக்கம், இந்த மூணு சப்போர்ட் இருக்கிறதுனால சிஎம். அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் அம்மா.
ம்.
புரிஞ்சா உங்களுக்கு? இவங்க எல்லாருமே மூணு சப்போர்ட்டில் இருந்து வந்தவங்க தான். புரிஞ்சுதா? ஸ்டாலின் அவர்களே வந்தார் அப்படின்னா ஸ்டாலின் கலைஞருடைய பையங்கிறது ஒரு பிரபலம் பிரபலம். இது இல்லாமல் அவரும் ஒரு திரைப்பட கலைஞர். புரிஞ்சுதா? முகம் முகங்கிறது ஏற்கனவே ரெஜிஸ்டர் ஆச்சு.
கண்டிப்பா.
அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் முகம் பாப்புலர் ஆச்சு.
ரிஜிஸ்டர்.
இது மக்களுக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும், ரசிகர்களுக்கும் தெரியும். ஆக இந்த மூணையும் கவர் பண்ணணும். புரிஞ்சுதா? அது முப்பத்தி மூணு பர்சன்ட், இது முப்பத்தி மூணு, இது முப்பத்தி மூணு, இந்த ஒரு பர்சன்ட் தான் ஓட்டு போடாது, அதை விட்டுருங்க. ஆனால் இந்த முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு இருந்தால் நிச்சயமாக ஜெயிச்சு வந்துடலாம். ஸோ விஜய் அவர்கள் வந்து இப்போதைக்கு என்னுடைய தாட்டு வந்து ரசிகர்களுடைய சப்போர்ட் இருக்குது இல்லைன்னு சொல்ல, பட் பொதுமக்கள் என்ன சப்போர்ட் பண்ண சொல்ல முடியாது. இன்னொன்று யோசிக்கணும், இன்றைய காலகட்டத்தில் ஒரு ரசிகன் என்பவன் கட்சின்னு பார்த்தீங்கன்னா வேறு கட்சியில் இருப்பான்.
ஆமா. கருத்து நிறைய இருக்கும்.
இப்போ நான் வந்து விஜயோடைய ரசிகனாக இருக்கலாம், ரஜினி சார் ரசிகனாக இருக்கலாம், கட்சின்னு பார்த்தா நான் இன்னொரு கட்சி தான், அதில் மாற்று கருத்து வராது. அதாவது கரெக்டாக கட்சியை பற்றி ஃபாலோ பண்ணுறவன் கட்சி மாறவே மாட்டான். நீங்கள் என்ன வேணால் உன் படம் பார்ப்பேன், ஓட்டு ஆனால் என் ஆளுக்கு தான் போடுவேன். இங்கே ரெண்டு இருக்குது, உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ நான் ஃபேமிலியில் ஒரு தந்தைன்னா இது ஒரு பையன், அது ஒரு பையன், இவனுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுவேன், அவனுக்கு என்னமோ அதை தான் பண்ணுவேன். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ அதனால் வந்து ஃபேன்ஸ் மட்டுமே அப்படின்னு இப்போ இப்போ கரண்ட்டில் சொல்கிறேன், ஃபேன்ஸை மட்டுமே நம்பி நான் வந்து உடனே வந்து சீட்டில் உட்காந்துருவேன் சீ அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த பொதுமக்கள் சப்போர்ட்டு, இப்போ அவருக்கு உள்ள அந்த தொண்டர் படை, இதெல்லாம் ஒன்று சேர்ந்தால். ஆனால் முயற்சி திருவினையாக்கும், அது யாராக இருந்தாலும் ஓகே. பட் என்னோட அவருடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். பட் இப்போ இப்போத்த சூழ்நிலைக்கு இவ்வளவு பெரிய பார்ட்டி தமிழ்நாட்டில் ரெண்டு தான், திமுக அதிமுக தான். இப்போ எல்லோரும் சொல்லுவாங்க இதில் பிளவு, அதில் பிளவு, அதில் அதெல்லாம் ஒன்று. எலெக்ஷன் வந்து அதெல்லாம் ஒன்று சேர்ந்துடும். எலெக்ஷன் வரும்போது தான் தெரியும். இப்போ எல்லாம் பேசுவேன். அதுலேயும் உங்கள் மீடியா இருக்க ஒன்றை பத்தாக்குறதுல நீங்கள் பயங்கர கில்லாடி. அது என்னென்னா இப்போ வந்து இந்த யூடியூப் சேனல், இப்போ விளம்பரங்கள், இது சேனல்களில் வர்றது, பத்திரிகையில் வர்றது எல்லாமே எப்படின்னா இப்போ எல்லா ஜனங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு.
நடைமுறையில் என்ன நடந்துட்டுருக்கு. அன்னைக்கெல்லாம் அரசியல் நிறைய எல்லாருக்கும் தெரியாதுங்க. இன்றைக்கி பத்து பேர் ஒன்பது பேருக்கு அரசியல் தெரியும். நாட்டு நடப்பு என்ன, எப்படி இருக்குது, யார் வந்து சரியாக இருந்தாங்க, யார் சரியாக இல்லாமல் இருக்காங்க, இப்போ என்ன நடக்குது, முதல்ல என்ன நடந்தது, ஒவ்வொரு ஒரு சின்ன ஒரு விவசாயி படிக்காதவங்கிட்ட போய் கேட்டிங்கன்னா சொல்லுவான். உண்மையா இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா நீங்களே எவ்வளோ இன்டர்வியூலாம் எடுக்கிறீங்க. அதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, மக்கள் தெளிவாக இருக்காங்க. அடுத்தது யார் வந்தால் நல்லா இருக்கும், அவன் தெளிவாக இருக்கான். இந்த யாருங்கிறதுல இப்போ ஏழு எட்டு பேர் இருக்காங்க. இவர்களுக்கு ஜோதிட கூற்றுப்படி இப்போ அரசாளனுங்க அதுக்கு ஒரு ஜோதிடம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு கட்ட அமைப்பு இருக்குது, கோச்சாரப்படி எப்படி கிரகங்கள் அமைப்பு, இதில் பெட்டர் யாரோ அவங்க நிச்சயமாக வர முடியும்.
நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க, எம்ஜிஆர் அவர்கள் வந்து கலைஞர் அவர்கள் இருக்கும்போது ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆனால்
அப்புறம் அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்களோட கட்சி ஆரம்பிச்சாரு. இதெல்லாம் பெரிய ப்ராப்ளமா இருக்கிற விஷயங்கள். ஆ அன்றைய காலகட்டத்தில இருந்த ஒரு வாக்காளர்களோட மனநிலைமைக்கும், இன்றைய காலகட்டத்தில இருந்த வாக்காளரோட மனநிலைக்கும் நெறைய வித்தியாசங்கள் இருக்கு.
ம்
இப்போ திரு விஜய் அவர்கள் உள்ள வந்திருக்கும்போது, வாக்காளரோட மனநிலைமை வந்து என்னை காப்பாத்துறதுக்கு யாராவது இருப்பாங்களாங்கிற கேள்விய தாண்டி, நான் ஏன் இவங்க ரெண்டுத்துக்கும் ஓட்டு போடணுங்கிற ஒரு கேள்வி வருது.
ம்
முன்ன அந்த காலகட்டத்தில அப்படி கிடையாது இல்லையா?
ம்
அப்போ விஜயோட வருகை இந்த நேரத்தில சரியான வருகையா தானே இருக்க முடியும்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது திமுக ஓட்டு திமுகவுக்கு தாங்க, அதிமுக ஓட்டு அதிமுகவுக்கு தான், மாறியெல்லாம் போட மாட்டாங்க. நீங்கள் அதை தான் சொல்கிறேன், அந்த தொண்டர்கள் படைன்னு ஒன்று இருக்குல்ல, அது மாறாது.
நீங்க சொல்ற மாரி திமுக ஓட்டு திமுக காரங்களுக்கு எல்லாம் ஓகே. அந்த இயக்க ஓட்டு எல்லாம் போட வந்த அந்த தொண்டர்களோட வ இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன் யாருமே அந்த ஓட்ட அவங்க போட தயாரா இல்ல இல்லையா?
அப்படி நான் அப்படி நான் சொல்கிறேன். நீங்கள் தான்
அது அப்படி இருந்தா நீங்க அஇஅதிமுக இன்னைக்கு பத்தொன்பது பெர்சென்டேஜ் ஓட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்ல இல்லையா?
இல்லையே, அது ஏதோ ஒரு தரம் தான் நடக்குது. அதான் சொல்கிறேன், மாற்றங்கள் மாற்றங்கள் எப்படி வரும்னா அந்த நேரத்துக்கு உண்டான மாறுதல் தான் வரும்.
ஆ.
இவனுக்கு இவன் பெற்றா, இவனுக்கு அவன் பெற்றான்னு அப்போ தான் தெரியும்.
அந்த நேரத்திலயுமே முப்பத்தி ரெண்டு பெர்சென்ட் வாக்கு வாக்கு சதவீதம் வச்சிருக்கிற அஇஅதிமுக, அதே மாரி அ இருபத்தேழு பெர்சென்ட் வரைக்கும் திமுகவுக்கு ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு. கூட்டணி கட்சியோட வாக்கு சதவீதம் கூட இருக்கும். இந்த ரெண்டுமே என்னைக்குமே குறைஞ்சது கிடையாது. ஒரு பெர்சென்ட் ரெண்டு பெர்சென்ட் மாறுமே தவிர, ஒரு பெரிய சரிவுங்கிற வந்திருக்காது.
ம்
அந்த சரிவை வந்து இப்போ அஇஅதிமுக சந்திச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி திமுகவும் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன்ல சந்திச்சிருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டு மூலமா சந்திச்சிருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு தருணத்தை தாண்டி இப்போ விஜய் வந்திருக்கும் போது, இவங்க ரெண்டுத்துக்கு நான் ஏன் ஓட்டு போடணுங்கிற ஒரு கூட்டம் இன்னைக்கு பெரும்பகுதியா இருக்கு இல்லையா? இன்னைக்கு
இல்லை இல்லை, நீங்கள் அஇஅதிமுகவில் வந்து அதிலே கொஞ்சம் ஒரு பிளவு, ஒரு குரூப்பு இந்த குரூப்பு, அந்த குரூப்புக்கு இவர் ஓட்டு போட மாட்டார், இந்த குரூப்பு அவருக்கு ஓட்டு போட மாட்டார், இப்படியெல்லாம் இருக்குது. அதனால தான் ஒரே ஏரியாவில் ப பதிமூணு பர்சன்ட் குறையல, டோட்டலாக தான் சொல்கிறீங்க.
ம்.
இப்போ அங்கங்கே வந்து இப்போது
இப்ப அப்படி பார்த்தா நீங்க சொன்ன மாதிரி பதினாறு பெர்சென்ட் இப்போ ஓபிஎஸ் அவர்கள் பிரிஞ்சிருக்காங்க, டிடிவி அவர்கள் பிரிஞ்சிருக்காங்கன்னா, அது ஓரளவுக்கு ஒரு பதினாறு பெர்சென்ட் வாங்கியிருக்கணுமே.
எல்லாம் எல்லாம்
அது வாங்கல இல்லையா?
இல்லையே, பதினாறு பர்சன்ட் வாங்கியிருக்குன்னா நீங்கள் வந்து தனியே ஒன்றா சேர்த்துனீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் வராதுங்கிற அதே லெவலில் தான் இருக்கும்.
ஆ வராது.
நீங்கள் அவங்க வாங்கின ஓட்டு இவங்க வாங்க எவன ஓட்டெல்லாம் கணக்கு போட்டிங்கன்னா இந்த பதிமூணு குறைஞ்சது சொல்கிறதே தப்பு. கரெக்டாக தான் இருக்கும். பிரிஞ்சிருச்சு, பிரிஞ்ச ஓட்டு தான் நீங்கள் சொல்கிற கணக்கு மொத்தம்.
இல்ல பிரிஞ்ச ஓட்டுமே அந்த அளவுக்கு வந்து சேரல. ஏன்னா விஜய் அவர்கள் இன்றைக்கு களத்துக்கு வந்திருக்கும் போது இதுவரைக்கும் பார்க்காத ஒரு பெண்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு.
இல்லைன்னா ரெண்டாவது சார், நம்ம ஆளு வந்து எப்படி தெரியுமா, எலெக்ஷன் பற்றி நான் சொல்கிறேன், இன்றைக்கி மக்களுக்கு சொல்கிறேன், ஓட்டுக்கு பணம் வாங்குங்க. எல்லாருக்கும் சொல்கிறேன், ஓட்டுக்கு பணம் வாங்க வேணாம். ஏன்னா சும்மா கொடுக்குறாங்க, வாங்க, ஏன்னா உன் காசு தான், வாங்குங்க. ஆனால் பணத்துக்காக தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க. என்னுடைய தத்துவமே அதுதான். கொடுக்கறது வேணான்னு சொல்லாதீங்க, ஏன்னா எல்லாரும் வாங்குறீங்கல்ல, எல்லாரும் வாங்குறீங்க. ஆனால் யோசிங்க, பணத்துக்காக ஓட்டு போடாதீங்க. ஆனால் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வாங்கிங்க. புரிஞ்சுதா? இது ஏமாத்து வேலை கிடையாது, கிடையவே கிடையாது. நிச்சயமாக சொல்கிறேன். சில இலவச திட்டங்களுக்கு மயங்கிறது, புரிஞ்சுதா?
ம்.
இப்போ நான் சொல்லட்டுங்களா, போன தரம் அஇஅதிமுகவுடைய தோல்விக்கு மெயின் காரணமே ஃப்ரீ லேடிஸ் பஸ் சர்வீஸ். அத்தனை பெண்களுடைய ஓட்டுகளும் மாறணும். நீ சொன்ன பதிமூணு பர்சன்ட் பதினெண்டு பர்சன்ட் இதெல்லாம் வந்து பெண்கள்னால தான். ஏன்னா ஒரு ஃப்ரீ, நம்ம தான் சும்மா கிடைக்குன்னா க்யூவில் நிற்போம்ல, கோயிலில் பிரசாதத்துக்கு அடிச்சுக்கிற மாதிரி. அதான். ஆக ஃப்ரீ சர்வீஸ் எவன் அதிகமாக அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கானோ அவனுக்கு ஓட்டு போட்டுறது. எப்படி
இல்ல நீங்க விஜயோட வருகைய நீங்க எப்படி ஒரு ஒரு திரைத்துறையிலையும் அவரை நெருங்கி நட்பு வட்டாரத்திலையும் இருந்திருக்கீங்க.
இல்லை எடுத்த உடனே வருவது என்பது வந்து சிரமம், போராடி தான் வரணும். சும்மா எடுத்த உடனே அதெல்லாம் என்னங்க, என்ன அரசியல். நான் தான் முதல்ல சொன்னேன், எந்த ஒரு கட்சி தொண்டனும் இப்போ இருக்கிற அதிமுக காரனோ திமுக காரனோ இல்லை கம்யூனிஸ்ட்காரன் யாராக இருந்தாலும் விஜயோடைய கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது இவங்களை தாண்டி தான் அவர் வந்து ஓட்டு வாங்கணும். அது நடக்குன்னு நடக்கவே நடக்காது. இதை மீறி வருதுன்னு காடு கிஃப்ட். மற்ற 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 கேண்டிடேட்டுடைய ஜாதகத்தை விட அவர் ஜாதகம் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இல்ல இது வரைக்கும் இருந்த இயக்க தலைவர்கள்ல யாரா இருந்தாலும் கட்சி ஆரம்பிச்ச சமீபத்துல வரைக்கும் கட்சி ஆரம்பிச்ச அவர்கள் வரைக்கும் எல்லாருமே நாங்க தனித்து ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை தான் விட்டுருந்தாரு. அவர் முத முதல்ல வந்து ஒரு விக்கிரவாண்டியில ஒரு கூட்டத்துல பேச ஆரம்பிக்கிறார், ஒரு கட்சி தலைவரா பேச ஆரம்பிக்கிறார். அப்போது இருந்தே வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல எல்லாரும் என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரு சில ஒரு விஷயங்களை அவர் ஆணித்தனமா சொல்ல, ஒரு ஒரு கட்சி தலைவர் கூட எதிர்பார்க்கிற விஷயத்த சொல்றாரு.
என்ன?
கூட்டணி அமைப்போம், கூட்டணி நாங்க அதிகாரத்துல பங்கு கொடுப்போங்கிற மாதிரி சொல்றாரு இல்லையா?
ம் ம்
ஸோ அவரோட அவருடைய முதல் ஸ்டெப்பே வந்து எல்லாரையும் அரவணைச்சு போறக்கூடிய நிலைமையில தானே இருக்கிறார் அவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு கண்டிப்பான முறையில் வாக்கு சதவீதம் இருக்க தானே செய்யும். நீங்க சொல்றீங்க
இல்லை, அரவணைத்துன்னா கூட்டணி இல்லாமல் வர முடியும்னு அவரே சொல்லிட்டாரப்பா, சொல்லிட்டார்ல.
சொல்லிட்டாரு, அதுதான். ஆமா,
அப்புறம் அதே மைனஸ் தானே.
இல்ல அவரு கூட்டணி இல்லாம வர முடியாதுன்னு சொல்லல, என் கூட கூட்டணிக்கு வந்தால் நான் உங்களை நான் வந்து அதிகாரத்துல பங்கு தரேங்கிற சொல்றாரு.
ஆ வந்தால் இவர் கூப்பிடுறது பெரிய கட்சிக்கு போகாது.
ம்
வந்தால் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இவர் போகமாட்டார், ஆனால் மா அவங்கள தேடி வந்தால் அப்படிங்கிறாரு.
ம்
அப்படி அமைஞ்சதுனாலும் கூட இந்த ரெண்டு பெரிய கட்சி தான், அது கூட சேர்ந்தாதான், வேற சின்ன கட்சியோட சேர்ந்தா நடக்காது.
நடக்காது.
நீ ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பத்து கட்சி இருக்குது, பத்து கட்சிக்கு தொண்டர்கள் இருக்கிறான், பத்து கட்சிக்கு ஓட்டு போடுறவனு இருக்கான். இத்தனையும் கவர் பண்ணி ஒரு கட்சி ஜெயிச்சது கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. நான் வந்து இதை ஜோசியப்படி சொல்கிறேன்.
இப்போ இப்போ நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க. அது திரைத்துறையிலயுமே அவர் மேல நெறைய கற்கள் முன்னாடியே
ஒருவேளை அண்ணா அதிமுகவோட கூட்டணி போட்டாலும் போடலாம். நீங்கள் சொன்ன மாதிரி நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அதுக்கு இரட்டை இலைக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அவருடைய அ விஜய் அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சினிமால நடிக்கும்போது, இதே மாரி தான் இந்த மூஞ்செல்லாம் பார்க்க முடியும் மூஞ்சா அப்படிங்கிற மாரி சொல்லி சொல்ற அளவுக்கு இருந்தது. இன்னைக்கு வந்து அவருடைய இந்தியா லெவல்ல அவர் இரண்டாவது மிகப்பெரிய நடிகரா வந்து ச வருமானத்துல வரக்கூடிய நடிகராவும் விஜய் அவர்கள் இருக்கிறார்.
யாரு? சரி,
விஜய் அவர்கள் இருக்கிறார். ஸோ அவர் இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறார். அந்த ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு போட்டி போடுற தன்மை அவர் குணத்துல ஏற்கனவே உண்டா? அது எப்படி நீங்க பார்த்திருக்கீங்க? நீங்க ரெண்டு படத்துல அவர் கூட நடிச்சிருக்கிறீங்க. கண்டிப்பான முறையில அவர் கூட அந்த கு குணம் இருக்கும். ஒரு போராடுற குணம் கண்டிப்பா இருந்திருக்கும். அத நீங்க எவ்வாறு பார்க்குறீங்க?
இல்லை ரெண்டு படத்தில் நடித்தேன்னு சொல்ல முடியாது. நான் படத்தில் நடிக்கும்போது சாதாரணமாக நான் ஒரு பேசிக்காக ஒரு டைரக்டராக அந்த மரியாதை கொடுப்பாரு. நான் தம்பி அப்படின்னா அண்ணா வ வணக்கண்ணா, அந்த பணிவு இல்லை, அதெல்லாம் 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 அந்த அந்த மரியாதை கொடுப்பது அதெல்லாம் வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன்.
அவர் கோயம்புத்தூர் பாஷையில வேற சூப்பரா பேசுவார்.
அதெல்லாம் கரெக்டாக பண்ணார். பட் அவருடைய தன்னம்பிக்கை என்னால் முடியும்னு களத்தில் இறங்கியிருக்கார் அரசியல். அவ்வளோதானே சொல்ல முடியும் ஒழிய நானும் வந்து அவர் தோற்று போகணும்னு சொல்ல மாட்டேன். ஜெயிச்சு வந்தால் நல்லது தான். ஜெயிக்கிறத விட அவர் செய்ய வேண்டியது இப்போது பப்ளிக் என்ன செய்யணுங்கிறத தெளிவாக மைண்டில் ஏற்றிக்கிட்டு இந்த இலவச இலவசம்லாம் சொல்லாமல் இது இந்த சீரமைப்புகளை நான் கரெக்டாக பண்ணுவேங்கிற ஒரு தாட்டோடு சொல்லி அது மக்களுக்கு பிடித்திருந்தால் நிச்சயமாக ஓட்டு மாறி விழுகலாம். அவ்வளோதானே ஒழிய ஒரு தலைவர் என்னெல்லாம் சொல்ல போகிறார், என்ன செய்வாருன்னு. ஆனால் நாலு வருஷமாக இப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிற ஆட்சியில் சொன்னது எதுவும் நடக்கல. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நான் எல்லாம் சொல்ல, நான் ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, உழைத்து சம்பாதிக்கல சாப்பாடுங்க. ஓசியில் ஒரு அரசியல்வாதி சொல்கிறதுக்காக ஓசியில் கிடைக்குங்கிறதுக்காக ஓட்டு போடாதீங்க. அதுதான் நம்மளுக்கு பெரிய மைனஸே. அதுதான். இது இது ஃப்ரீயாக கிடைக்குது, அது ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு அதுக்காக ஓட்டு போடக்கூடாது. சரி, அப்படி கிடைக்குதுன்னா கிடைச்சதா உங்களுக்கு, அதை கேட்டால் இல்லைங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு? ஸோ இந்த மாற்றங்கள்லாம் நிறைய வரும் இருபத்தாறில், நிச்சயமாக வரும்.
ம். திரு விஜய் அவர்கள் இந்த மாற்றங்கள எப்படி கொண்டு வருவார்ன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை ஒரு ஒரு பர்டிகுலர் இல்லை ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கலாம்.
ஒரு நின்னுடைய அனுபவம் இருக்கு உங்களுக்கு. அவர பத்தி தெரிஞ்சிருக்கு.
அதாவது தீர்க்கமாக அந்த மெஜாரிட்டி சீட்டு பிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சிக்கல் தான். ஆனால் கூட்டணி போட்டால் சான்சஸ் இருக்கு. அரசியல் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒரே ஒரு விஷயம், அரசியலுக்குள்ள நுழையிறவங்க யாருக்குமே, யாராக இருந்தாலும் ஒரு சேவை மனப்பான்மை அதிகமாக இருக்கணும், நிச்சயமாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த சேவை மனப்பான்மையை இழந்து விட அந்த இந்த மாதிரி கதைகள் நாங்களே சினிமா நிறைய எடுத்துட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க படங்கள்லையே.
கண்டிப்பா.
வரும்போது பப்ளிக் சர்வீஸ் பண்ணணுன்னு தான் வந்தேன், கூட இருக்கிறவங்களாம் சேர்த்து நான் என்னையும் சேர்ந்து கெடுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நோக்கம் ஒரு நல்ல நோக்கம், அது யார் அரசியலுக்குள்ளே வந்தாலும் சரி, ஒரு நல்ல நோக்கம், மக்களுக்காக சேவை செய்யும் ஒரு நோக்கம், இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இருந்து ஒரு தலைவர் வர்றதை வந்து எந்த ஒரு தமிழனும் வேண்டான்னு சொல்ல மாட்டான். நல்லதை எதிர்பார்க்குறாங்க. அது அடுத்த வர எலெக்ஷனில் அதிமுகவா திமுகவா vijay அவர்களா இல்லை சீ சீமான் வேணாம், சரி அது ஏன் சொல்லிக்கிட்டு அது அது அவரை பற்றி பேசாமல் ரொம்ப பிரச்சனை வந்துடும். அவர் அப்படின்னா எல்லாத்தையும் கலாச்சிட்ருக்காரு, இனி அவரே எங்கே கூட்டணியில் சேருவார் அதுவும் தெரியல. பட் என்னென்னா எண்ணங்கள் வந்து ஏதோ பப்ளிக் செய்யும்னு நினைக்கிறாங்க, வந்ததுக்கப்புறம் செய்யணும். அதுதான் இந்த நினைவு வந்து கனவாக போயிடக்கூடாது, நனவாகணும் எல்லாமே.
புரியுது.
அந்த மாதிரி நடந்துக்கிட்டால் வந்து இருபத்தி ஆறில் ஒரு பெரிய மாறுதல், அதாவது ஜோதிட பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுடைய தேர்தல் மிகப்பெரிய மாற்றம் வரும்.
அதே நேரத்துக்கு
மிகப்பெரிய மாற்றம். மாற்றம்னு என்னன்னு கேட்காதீங்க, அதுதான் ஷாக்காகாம. இப்போ நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது நடக்காது. அப்போ நீங்கள் நினச்சதுனால நீங்கள் கேட்பீங்க, நான் நினச்சது நடக்காது, மூணாவது ஆள் நினைக்கிறது நடக்கும். புரிஞ்சுதா? ஸோ அரசியல் மாற்றங்கள் அதிரி புதிரியாக இருபத்தாறு நடக்க போகுது.
புரியுது, புரியுது.
அதே மாதிரி ஜோதிடத்தில் நான் முதல்ல சொன்ன மாதிரி வந்து சித்தரேடுகளை வந்து இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு பிறகு வரும் முதல் ஜென்ரேஷன், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ரெண்டாயிரத்துக்கு பிறகு இப்போ இருபத்தஞ்சி வருஷம் ஆகிப்போச்சு. புரிஞ்சுதா? இந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்குள்ள ஒரு ஜெனரேஷன் வந்திருக்கும்.
ஆமா.
பொதுவாக வந்து ஒரு பதினெட்டு இருபது வயசுக்குள்ளே ஒரு ஆண் பெண்ணுக்கு திருமணம் ஆச்சுன்னா அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை ஜெனரேஷன். ஸோ ரெண்டாயிரத்துக்கு பிறகு ஒரு ஜெனரேஷன் வந்துருச்சு, அடுத்தது வந்துருச்சு. அது வரும்பொழுது சித்தர்கள் சொல்லியிருந்தோமா, இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும், அது நடக்குங்கிறான். நீங்கள் பாருங்க, நேற்று பேப்பரில் பார்த்தா வானத்தில் ஃப்ளைட் ஏதோ வெடிச்சு சதுருங்கிறான், ஒரு பக்கம் டேங்கர் லாரி வந்து தீப்பிடிச்சி எரியுதுங்கிறான், ஒரு பக்கம் கேஸ் வெடிச்சு நெருப்பு, அதாவது நீர் நிலம் நெருப்பு, இந்த மூணு பஞ்சபூதங்கள், இந்த மூன்றும் அதனுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்குமா. நீங்கள் ஒன்றுமே இல்லையே, இங்கே வெயில் அடிக்குது, கன்னியாகுமரி பக்கம் மழை பெய்யுது, புரிஞ்சுதா?
ம்.
ஊட்டி பக்கம் குளிர் அடிக்குது. பாருங்க, ஒரே சீசன். முதல்லலாம் சீசன் அப்படி இல்லை சார், மொ முதல் சீசனே வேறு இல்லையா?
கிடையாது.
நவம்பர் இது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மழை, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி குளிர், மார்ச், ஏப்ரல், மே வெயில், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு காற்று இல்லையா?
குளிரு. ஆமா.
இப்போ அது இருக்கா? எல்லாம் மாறிப்போச்சு. ஸோ அவங்க சொன்னது கரெக்டு. ஏன்னா இயற்கையே மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மெயின் ரீசன் நம்ம தான், மக்கள் தான். காட்டெல்லாம் அழிச்சோமா சார்?
ம்.
ஒரு வேருக்கு புடிமான மரம், ஒரு வேருக்கு புடிமான மண், அந்த மண்ணுக்கு புடிமான வேறு. நம்ம மண்ணையும் தோண்டிட்டோம், வேரையும் வெட்டிட்டோம். எப்படி பூமி வந்து தாங்கும்? சரிவு வந்துட்டே இருக்கும் அங்கங்கே. நீங்கள் ஊட்டியிலலாம் நான் சின்ன பிள்ளையா போகும்போது வந்து பத்து வீடு பார்த்தோம்னா பெருசு, பூரா மரம்தான். இப்போ மரத்தை காண பூரா பில்டிங்காக இருக்குது. அதனால சொல்ல, நீர், நிலம், நெருப்பு, இந்த மூணுடைய சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து மக்கள் தயாராக இருக்கணும். அதனால் எல்லாருக்கும் சொல்லிக்கிறது, இயற்கையை வணங்குங்கள். இயற்கை தான் கடவுள். இயற்கை இல்லைன்னு ஒன்றுமே இல்லை. நீங்கள் சாப்பிட்ற பொருளெல்லாம் நம்மளாக கண்டுபிடிச்சோம்? நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா சார்?
கண்டிப்பா.
அரிசி நீங்களா கண்டுபிடிச்சிங்க? பருப்பு நீங்களா கண்டுபிடிச்சிங்களா? மாங்காய் தேங்காய் நீங்களா கண்டுபிடிச்சிங்க?
எல்லாம் பூமியிலேருந்து வர்றது.
பூமியிலிருந்து என்ன கடவுளாக வந்து ஒரு மனிதனுக்கு இதெல்லாம் தின்னு, உண்மையா இல்லையா?
வந்து ஆமா.
கடலுக்கு இருக்கிற மீனுகளுக்கும் கடலுக்கு இருக்கிற ஜந்துக்களுக்கும் எதாவது சாப்பிடணும் கொடுத்துட்டானா அவனே?
கண்டிப்பா.
இங்கிருந்து எடுக்கிறத நீங்கள் புதுசு புதுசாக பரோட்டாங்கிறீங்க, சப்பாத்திங்கிறீங்க, அதுங்கிறீங்கள, அதுலேருந்து எடுத்து தான் செய்கிறீங்க. நீங்களா ஒரு மனிதனாக சாப்பிடும் பொருளை கண்டுபிடிக்கவில்லை. இயற்கையான நம்மளுக்கு கொடுத்த வரம் அது. அதையே நம்ம அழிச்சிட்டு வர்றோம். நினச்சி அதை சொன்னான் சித்தர் லைட்டில் எழுதியிருக்கான், ஒரு தக்காளிக்கு ஆயிரம் பேர் அடிச்சுக்குவோமா. அப்போ விவசாயம் எந்த அளவு போகணுன்னு பார்த்துக்க. ஆக விவசாயத்தெல்லாம் ரொம்ப கவனிக்குங்க. நம்ம விவசாயத்தையெல்லாம் ஃப்ளாட்டு போட்டு விற்றுட்டு இருக்கோம்.
ம்.
உண்மையா இல்லையா?
ஆமா.
விவசாய நிலம் பூரா ஃப்ளாட் ஆகிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டு இருக்கு தெரியுங்களா? ஸோ விவ விவசாயத்துக்கு முன்னு முன்னுரிமை நிச்சயமாக அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அதை கொடுக்கணும். இரண்டாவது, இயற்கையை வந்து அழிக்காதீங்க. நேச்சுரலாக உள்ளதை அப்படியே விட்டு வைங்க. அது இல் அது இதெல்லாம் நம்ம பண்ணுற தப்பு தான். ஸோ நம்மளே நம்மளை அழிச்சிட்டு வர்றோம். இது புரியாமல் வந்து சும்மா வந்து ஜோசியம் தப்பு, அது தப்பு, அரசியல் தப்பு, இவர் வந்தால் தப்பு அப்படி சொல்கிற கிடையவே கிடையாது. பொதுவாகவே மக்களுக்கு ஒரு டிசிப்ளின் கிடையாது. ஒழுக்கம், எல்லாத்துலேயும் ஒழுக்கம் வேணும் சார். பிறப்பில் ஒழுக்கம், வளர்ப்பில் ஒழுக்கம், படிப்பில் ஒழுக்கம், தொழிலில் ஒழுக்கம், குடும்பத்தில் ஒழுக்கம், புரிஞ்சா உங்களுக்கு? நட்பில் ஒழுக்கம், எல்லாத்துலேயும் ஒரு ஒழுக்கம் இருக்குது. அதே மாதிரி தான் இயற்கையோடு நம்மளும் ஒரு ஒழுக்கத்தோடு வாழணும். அந்த ஒழுக்கத்தை இழந்து விட்டோம். அதனால தான் இவ்வளோ சீற்றங்கள்லாம். இதுக்கு நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன போனால், இயற்கையை இனிமேல் சீரழிக்காதீங்க. பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தால் நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். நான் கடவுளை வேண்டிக்கிறது அதுதான். ஏன்னா நம்ம ஜெனரேஷன்லாம் முடிஞ்சது, என்ன அடுத்த ஜெனரேஷன் இன்னும் என்ன சிரமப்படும்னு தெரியல. ஆனால் இயற்கையை நம்புங்கள், இயற்கை வளத்தை வந்து கெடுத்துறாதீங்க. அதுதான் நான் சொல்கிறது.
மிக்க நன்றி சார்.
ஓகே, ரொம்ப நன்றி.
நல்லது.
ஆக மறுபடியும் அடுத்த இதில் வந்து சில விஷயங்கள் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. நான் அதுக்காக சொல்கிறேன், நடைமுறையில் இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும் தான் ஜோதிடரை பொறுத்த வரைக்கும் சொன்னேன். திரைத்துறையை சேர்ந்த பொறுத்த வரைக்கும் vijay அவருடைய என்ட்ரி பற்றி சொல்லும்பொழுது என்ன சொன்னேன்னா, அவருடைய முயற்சி தான். எடுத்த உடனே பத்தாவது படிக்கு போக முடியாது, ஒவ்வொரு படியாக தான் ஏற முடியும். அந்த படிகள் வெற்றி படியாக அமைய வேண்டும். vijay அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மக்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.